சிவா திருச்சிற்றம்பலம். மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே. சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலர் என கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபைதனில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையலே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவிழ் ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பணபண பம்பன பறை ஒளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தி எனும் மாயே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியலே.
பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். படர் தரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூட்டி சுகமதை தந்திடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். மங்கள.